வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா வழங்கும் வர்க்க சக்கரம் வகுப்பு.
வகுப்பு நடைபெறும் நாள் 29/10/2025 புதன்கிழமை, தினசரி இரவு 7 மணி முதல் 9 மணி வரை.
தொடர்ந்து 22 நாள் வகுப்பு. சனி மற்றும் ஞாயிறு விடுமுறை.
இது ஒரு ஜூம் மீட் வகுப்பு. பயிற்சி கட்டணம் ரூபாய் 5100 மட்டுமே. முன்பதிவு அவசியம்.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: ராசி, திரேக்கானம், பஞ்சாம்சம், சப்தாம்சம்,
ஹோரா, சதுர்த்தாம்சம், ஷஷ்டாம்சம், அஷ்டாமாம்சம், தசாம்சம், நுவாதாம்சம், துவாதாம்சம், விம்சாம்சம்,
நவாம்சம், ருத்ராம்சம், சோடசாம்சம், சதுர்விம்சாம்சம், திரிசாம்சம்,
பாம்சம், கவேதாம்சம்,
அட்சவேதாம்சம்,
ஷஷ்டியாம்சம்,
நவநவாம்சம்,
நவாம்சதுவதசாம்சம், நாடியம்சம்.
துவதசாம்சம், குழந்தை பிறந்த நேரத்தை கணக்கிட்டு துல்லியமாக ஆணா பெண்ணா என்பதை கணித்தல்.
ஜோதிடத்தின் துல்லிய பலனை பார்த்தவுடன் சொல்லும் கணிதத்துடன் கூடிய அரிய வகுப்பு.
3 ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாவது முறையாக நடத்துகிறோம். அரிய வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.
வீடியோ வழங்கப்படும்.
பயிற்சி ஆசிரியர் ஜோதிட பேராசிரியர் doctor Sasthana Manikandaraj, MA BEd DTEd MA Astro PhD அவர்கள், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, பள்ளிப்பாளையம்.
முன்பதிவிற்கு திருமதி கலையரசி அவர்கள், தேனி. செல் நம்பர் 6380641574. உயர் திரு விஸ்வரூபன் அவர்கள், புதுச்சேரி. செல் நம்பர் 9894071197.